வணக்கம். நினைவாற்றல் வித்தகர் ஜான் லூயிஸ் அவர்களோட கற்றல் தொடர்ல இன்னைக்கு நாம அடுத்த பகுதிக்கு வந்திருக்கோம். உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி டீச்சர்ஸ்க்கும் சரி ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும்னு நம்புறோம். நோக்கம் என்னன்னா, ஒரு அழகான ஆழமான தமிழ் பாடல் இருக்கு. அதை ஜான் லூயிஸ் அவர்களோட ஒரு ஸ்பெஷல் மெமரி டெக்னிக் பயன்படுத்தி எப்படி ஈஸியா மனசுல வச்சுக்கலாம்னு பார்க்க போறோம். நீங்களே சொல்லுங்க, ஒரு பாட்டை மனப்பாடம் பண்ண கஷ்டப்பட்டிருக்கீங்களா? சில சமயம் வரிகள் மறந்து போகும் இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க, இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த முறை உங்களுக்கு ஒரு புது வழியை காட்ட போகுது. ரொம்ப சுலபமான வழி.
ஆமா, இன்னைக்கு நாம எடுக்கிற
பாடல் வைணவ இலக்கியத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, பெருமாள் திருமொழி. இந்த பாடலை எழுதினவர் குலசேகர ஆழ்வார். அவர் ஒரு சேர மன்னர். ஆனா பெருமாள் மேல உள்ள பக்தியால எல்லாத்தையும் விட்டுட்டு ஆழ்வார் ஆகிட்டார். இது 4000 திவ்ய பிரபந்தம்னு சொல்ற பெரிய தொகுப்புல இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா வித்துவக்கோடுன்னு ஒரு ஊர். அங்க இருக்கிற இறைவன் உய்ய வந்த பெருமாள். அவரை ஒரு தாயா நினைச்சு இவர் பாடுற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதோட மையம் பக்தி தான். கடவுளுக்கும் பக்தனுக்கும் உள்ள அந்த ஆழமான உறவு.
ஓ, கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பாடலை நான் ஒரு தடவை படிக்கட்டுமா? எல்லாரும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். ஒரு உணர்ச்சி இதுல. இதோட பொதுவான அர்த்தம் என்னன்னா, இப்போ ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் நம்ம உடம்ப கத்தியால் அறுத்து நெருப்பால சுட்டு வைத்தியம் பாக்குறாரு. ஆனாலும் நோயாளிக்கு அவர் மேல கோபம் வருமா?
வராது.
ஏன்னா நல்லதுக்கு செய்யறாருன்னு தெரியும்.
அதேதான்.
அந்த டாக்டர் மேல குறையாத அன்பு தான் இருக்கும். அது மாதிரி வித்துவக்கோட்ல இருக்கிற தாயான இறைவா, நீ சில சமயம் மாயையால எனக்கு தீராத துன்பம் தந்தாலும், ஆமா, அப்படி தந்தாலும் நான் உனக்கு அடிமை, நான் உன்னோட அருளை மட்டும்தான் எதிர்பார்த்திருப்பேன்.
ஆமா, சோதனைகள் மாதிரி.
இதுதான் குலசேகர ஆழ்வார் சொல்றது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த பாடலோட ஆழம் புரியணும்னா அந்த வார்த்தைகளை கொஞ்சம் பார்க்கலாம். முதல் ரெண்டு வரி அது ஒரு உவமை. வாளால் அறுத்து சுடினும், அதாவது கத்தியால் அறுத்து நெருப்பால சுட்டாலும் கூட, மருத்துவன் பால், அந்த டாக்டர் மேல, மாளாத காதல் நோயாளன் போல், குறையவே குறையாத அன்பு வச்சிருக்கானே ஒரு நோயாளி, அவனை போல.
இந்த உவமை ஏன் இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு? அப்படி என்ன அதுல இருக்கு?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா இது ஒரு சாதாரண சூழ்நிலை இல்ல. ஆபரேஷனுங்கிறது வலி தரும், பயம் தரும். ஆனா அந்த வலியையும் தாண்டி நோயாளி டாக்டர் மேல நம்பிக்கை வைக்கிறான். அது போல பக்தன் கடவுள் சில சமயம் கஷ்டம் கொடுத்தா கூட,
ஓ, சரி சரி.
அத வந்து அந்த டாக்டர் செய்யற வைத்தியம் மாதிரி பார்க்கணும். இது என் நல்லதுக்கு தான் முழுசா நம்பணும். இதுதான் பக்தியோட ஒரு உயர்ந்த நிலை. ஆழ்வார் அதைத்தான் சொல்றார்.
புரியுது புரியுது. அதாவது கஷ்டத்திலயும் கடவுளை நம்புற அந்த மனசு. சரி, அடுத்த ரெண்டு வரிகள் எப்படி இதோட சேருது?
அடுத்த வரிகள்ல ஆழ்வார் நேரடியா அந்த அம்மா கிட்ட, அதாவது இறைவன் கிட்டயே பேசுறார். மாயத்தால் மீளா துயர்தரினும், உன்னோட திருவிளையாடலால நீங்காத தாங்க முடியாத கஷ்டத்தை நீ கொடுத்தா கூட, வித்துவக்கோடு அம்மா, வித்துவக்கோடுல இருக்கிற தாயே, நீ ஆளா, உன்னால ஆளப்படுற அடிமை நான், உனதருளே பார்ப்பு நடியனே. நான் வந்து உன்னோட கருணைய, உன்னோட அருளை மட்டும்தான் எதிர்பார்த்து நிப்பேன், அடியனாகிய நான்.
அப்போ முதல் ரெண்டு வரி டாக்டர் நோயாளி உதாரணம், அடுத்த ரெண்டு வரி நீ துன்பம் தந்தாலும் உன் அருள் வேணும்னு சொல்றது.
அதேதான், உவமையும் பொருளும் அழகா இணைஞ்சிருக்கு.
அருமை. இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கிற விஷயம், இந்த ஆழமான பாடலை எப்படிங்க மனசுல நிறுத்துறது? இங்கதான் ஜான் லூயிஸ் சாரோட டெக்னிக் வருது இல்லையா?
நிச்சயமா. ஜான் லூயிஸ் அவரோட முறைகள்ல ரொம்ப முக்கியமானது ரெண்டு விஷயம். ஒன்னு காட்சிப்படுத்துதல், அதாவது விஷுவலைசேஷன்.
விஷுவலைசேஷன், சரி.
இன்னொன்னு சென்னிங் தொடர் இணைப்பு, அதாவது செயினிங். வார்த்தைகளை வெறும் வார்த்தையா பார்க்காம படங்களா மாத்தணும். அப்புறம் அந்த படங்களை ஒரு கதை மாதிரி கோக்கணும்.
இது கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா?
பார்க்கலாமே. முதல்ல இந்த பாடல்ல இருக்கிற முக்கியமான ஐடியாஸ், வார்த்தைகள், இதையெல்லாம் காட்சிகளா மாத்துவோம். பாடலை ரெண்டா பிரிச்சுக்கலாம். உவமை பகுதி, பொருள் பகுதி. முதல் காட்சிக்கு, அதாவது அந்த உவமைக்கு என்னென்ன பிம்பங்கள் தேவை? ஒரு டாக்டர் வேணும். அவர் கையில ஒரு கத்தி மாதிரி ஒரு கருவி, அதாவது வாள். அப்புறம் சிகிச்சை. ஆனா அவர் மேல குறையாத அன்பு, காதல் காட்டுற ஒரு நோயாளி. இது முதல் சீன்.
சரி, டாக்டர், கத்தி, சிகிச்சை, அன்பான நோயாளி. ஓகே.
அடுத்தது ரெண்டாவது காட்சி, பொருள் பகுதி. இதுக்கு என்ன பிம்பம்? உங்களுக்கு வர்ற நீங்காத துன்பம், அதாவது துயர். அப்புறம் அந்த வித்துவக்கோடு கோயில் அம்மா, அதாவது இறைவி, அவங்க கிட்ட அருளை எதிர்பார்க்கிற நீங்க, அதாவது அடியேன்.
ஓ, துன்பம், கோயில், அம்மா, அருள், நான்.
ஆமா, இங்க ரொம்ப முக்கியமா நாம செய்ய வேண்டியது என்னன்னா, இதை வெறும் வார்த்தையா நினைக்காம மனசுக்குள்ள ஒரு படமா பார்க்கணும். அசைகிற படமா உணர்ச்சிகளோட பார்க்கணும்.
அது ஏன் படமா பார்க்கணும்?
ஏன்னா நம்ம மூளை வந்து வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கிறத விட படங்களையும் கதைகளையும் ரொம்ப சுலபமா ஞாபகம் வச்சுக்கும். இது சயின்ஸ். அதனாலதான் ஜான் லூயிஸ் டெக்னிக் ரொம்ப எஃபெக்டிவ்.
சூப்பர். சரி, இப்போ இந்த காட்சிகளை வச்சு ஒரு சின்ன மென்டல் மூவி, ஒரு மன திரைப்படம் ஓட்டி பார்ப்போமா? நான் சொல்றத அப்படியே மனசுல கற்பனை பண்ணி பாருங்க. காட்சி 1, ஒரு ஹாஸ்பிட்டல், ஆபரேஷன் தியேட்டர்னு வச்சுக்கோங்க. ஒரு டாக்டர் நிக்கிறாரு. அவர் கையில ஒரு ஷார்ப்பான இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு, அதுதான் நம்ம வாள். அவர் ஒரு பேஷண்ட்டுக்கு சிகிச்சைக்காக அந்த கருவியால அறுத்து சூடு வைக்கிறாரு. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால்.
ஆனா ஆச்சரியமா இருக்கு, அந்த நோயாளி முகத்துல வலியே தெரியல. ஒரு அமைதி, அந்த டாக்டர் மேல ஒரு அபார நம்பிக்கை, ஒரு குறையாத அன்பு தெரியுது. மாளாத காதல் நோயாளன் போல். இந்த சீனை நல்லா மனசுல பதிய வைங்க. டாக்டர், கருவி, சிகிச்சை, அன்பான நோயாளி.
நல்லா இருக்கு.
காட்சி 2. இப்போ சீன் மாறுது. நீங்க வித்துவக்கோடுன்னு ஒரு கோயில்ல நிக்கிறீங்க. அங்க அம்பாள் சன்னதி. அந்த வித்துவக்கோட்டு அம்மா உங்களை பாக்குறாங்க. ஆனா ஏதோ அவங்க செயல்னால உங்களுக்கு தாங்க முடியாத நீங்காத கஷ்டம் வருது. மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவக்கோட்டு அம்மா. ஒரு நிமிஷம் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
சரி.
இணைப்பு. அப்போ டக்குன்னு உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் சீன் ஞாபகம் வருது. அந்த நோயாளி எப்படி டாக்டர் மேல அன்பு வச்சாரோ அதே மாதிரி நீங்களும் இந்த அம்மா மேல நம்பிக்கை வைக்கணும்னு தோணுது. உடனே நீங்க, அதாவது அடியேன், அந்த அம்மாவை பார்த்து கும்பிட்டு சொல்றீங்க, நீ என்ன கஷ்டம் கொடுத்தாலும் நான் உனக்கு அடிமை, நீ ஆளா, நான் உன்னோட அருளை மட்டும்தான் எதிர்பார்த்திருப்பேன், உனதருளே பார்ப்பேன் அடியேனே. எப்படி இந்த முழு கதையும் ஹாஸ்பிட்டல் சீன், கோயில் சீன் ரெண்டையும் இணைக்கிற அந்த எண்ணம், இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மனசுக்குள்ள ஓட்டி பாருங்க, தெளிவா தெரியணும்.
அருமையா சொன்னீங்க அந்த கற்பனையை. இப்போ இந்த கதை மனசுல நிக்குதான்னு பார்க்க சில கேள்விகள் கேட்கலாம். இது எதுக்குன்னா அந்த காட்சிகள் ஞாபகம் வந்தா வார்த்தைகள் தானா வரும். யோசிச்சு பாருங்க, அந்த டாக்டர் கையில என்ன இருந்துச்சு? மனசுல அந்த கத்திவாள் தெரியணும்.
ஆ, வாள். அப்போ வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் வாள்.
கரெக்ட். நோயாளிக்கு அவர் மேல என்ன இருந்துச்சு?
அந்த அன்பு, நம்பிக்கை, குறையாத அன்பு, மாளாத காதல், மாளாத காதல் நோயாளன் போல்.
அருமை. அடுத்த சீன்ல நீங்க எந்த கோயில்ல இருந்தீங்க?
அந்த கோயில் அம்மா.
வித்துவக்கோடு கோயில் அம்மா.
வித்துவ கோட்டம்மா.
சரி, அந்த அம்மா உங்களுக்கு என்ன தந்தாங்க? அந்த துன்ப உணர்வு.
நீங்காத துன்பு, மாயத்தால் மீளா துயர் தரணும்.
சூப்பர். கடைசியா நீங்க அவங்க கிட்ட என்ன கேட்டீங்க? கும்பிட்ட காட்சி.
நான் அடிமை, உன் அருள் வேணும், நீ ஆளா உனதருளே பார்ப்ப நடியேனே.
பாத்தீங்களா, கதை மாதிரி இணைக்கும் போது அந்த வார்த்தைகள் எவ்வளவு இயல்பா வருதுன்னு. இதுதான் ஜான் லூயிஸ் சாரோட இந்த விஷுவலைசேஷன், இந்த சங்கிலி தொடர் முறையோட பவர். மனப்பாடம்னு கஷ்டப்படாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வழியில ஞாபகம் நிக்குது.
பிரமாதம். உண்மையிலேயே ரொம்ப நல்ல டெக்னிக். இப்போ எல்லாரும் இந்த மனத்திரைப்படத்தை மனசுல ஓட விட்டுக்கிட்டே பாடலை முழுசா ஒரு வாட்டி சொல்லி பார்க்கலாமா? நான் திரும்பவும் அழுத்தமா சொல்றேன், கூடவே சொல்லுங்க, இல்ல மனசுல அசை போடுங்க. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால், மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டுவம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க? முதல்ல கேட்டதை விட இந்த டெக்னிக் யூஸ் பண்ண பிறகு மனசுல இன்னும் நல்லா பதிஞ்ச மாதிரி இருக்கா? அந்த டாக்டர் சீனும் கோயில் சீனும் சேர்ந்து இந்த வரிகளை ஞாபகம் வச்சுக்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணுது பாத்தீங்களா?
நிச்சயமா அந்த காட்சிகள் மறக்காது.
குலசேகர ஆழ்வாரோட இந்த அற்புதமான ஆழமான பாடல், அதை இவ்ளோ ஈஸியா ஞாபகம் வச்சுக்க உதவிய ஜான் லூயிஸ் அவர்களோட இந்த முறை ரெண்டும் எவ்வளவு அழகா இணைஞ்சிருக்கு. உண்மையிலே கிரேட். இந்த கலந்துரையாடல் உங்க எல்லாருக்கும், குறிப்பா படிக்கிறவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். ஜான் லூயிஸ் அவரோட நினைவாற்றல் நுட்பங்கள் எவ்வளவு பவர்ஃபுல், அதே நேரம் எவ்வளவு சிம்பிள்னு இன்னைக்கு நாம நல்லாவே பார்த்தோம்.
ஆமா, ரொம்ப எளிமையானது, ஆனா சக்தி வாய்ந்தது.
இந்த முறைய நீங்க இந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் இல்ல, வேற சப்ஜெக்ட்ஸ், இன்ஃபர்மேஷன் எதுக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். எங்களோட இந்த உரையாடல்ல நீங்க பங்கெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இறுதியா உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன சிந்தனைக்கு, நாம இப்போ பார்த்தோமே இந்த காட்சிப்படுத்துற முறை, விஷுவலைசேஷன், இத இந்த பாட்டை ஞாபகம் வச்சு பயன்படுத்தணும். இதே மாதிரி உங்களோட டெய்லி லைஃப்ல, படிக்கிறதுல, இல்ல வேற எந்த விஷயத்துலலாம் நீங்க இதை பயன்படுத்தி இன்னும் பெட்டரா இருக்கலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ஆமா, நல்ல கேள்வி.
இது ஒரு முக்கியமான திறமை இல்லையா? இந்த விஷுவலைசேஷன் ஸ்கில் உங்களுக்கு இன்னும் எங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும்?
நிச்சயமா நம்ம நேயர்கள் இதை பத்தி யோசிப்பாங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் ஜான் லூயிஸ் அவர்களின் நினைவாற்றல் தொடரோட அடுத்த பகுதியில இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.